அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் உங்கள் செடியில் பூத்து குலுங்கணுன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கம்பல்சரி செஞ்சாகணும். செஞ்சு பாருங்கள் எப்படி தாறுமாறாக பூத்து குலுங்குதுன்னு. Thank you friends. Video skip பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல் யூஸாக இருக்கும். தவறாமல் இந்த வீடியோவை பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, உங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும் இந்த வீடியோ. நீங்கள் தவறாமல் பார்த்துடுங்க இந்த வீடியோவை. டூ டேஸாக நான் என்னோடய ஒர்க்கு அதிகமாக இருந்தது, என்னால் வீடியோவே போட முடியல. ஃபுல் வீடியோ போடல, ஷார்ட்ஸு தான் போட்டுருந்தேன். நீங்கள் தவறாமல் எல்லோரும் என்னோடய வீடியோவை பார்த்துடுங்க. ஃபுல் யூஸாக இருக்கும் இந்த வீடியோ. என்ன வீடியோ என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்கள், இதுதாங்க இந்த வீடியோ தாங்க நான் சொல்கிறது. உங்களுக்கு வந்து க இப்போது இது ஆல்ரெடி பூத்து முடிஞ்சு ஒரே ஒரு எட்டு நாள் தான் பூ பூத்துது. உடனே இது போயிடுச்சு, முடிஞ்சு போகுது இது. அதனால் முடிஞ்சிடுதுமே இதோ பார்த்தீங்களா, இது தளிரே வராமல் குட்டியாக சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. இது பாருங்க, பூ வந்தாலும் இது சரியான பூ க க கரெக்டாக வர்றதில்ல. அதை இதை பாருங்கள் எப்படி போயிடுது இது. அதனால் நம்ம இதை வந்து நல்லா தளிர் வந்து நல்லா பூ பூக்க வைக்கலாம். எப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போது இது மொ ஃபுல்லாக எல்லாத்தையும் எல்லா இலையும் பாருங்கள், அரை எதுவுமே இருக்கக்கூடாது உங்களுக்கு. இது மாதிரி எல்லாம் ஒன்று விடாமல் கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இந்த தளிர் தாறுமாறாக வரும். இந்த பூ இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இதையும் எடுத்து கட் பண்ணி போட்டுருங்க. சுத்தமாக கட் பண்ணிவிடுங்க, எதுவுமே வைக்காதீங்க. இப்படி மொட்டையாக வைக்கணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ இவ்வளோ தளிராக இருந்துச்சு, இதை கட் பண்ணி போட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்க. அது மாதிரி நினைக்காதீங்க. இப்போ இதோட வேல்யூவும் உங்களுக்கு ஒரு பத்து நாள் பத்து தெரியும். உங்களுக்கு மறு வீடியோ போடுவேன், நீங்கள் அப்போ பாருங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு போச்சு. இப்படி எந்த ஒரே ஒரு துளி கூட இல்லாமல் நீங்கள் இது மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இப்போது இது மொட்டையாக இருக்கிறத பார்க்குறீங்க. அடுத்து என்ன செய்யணும், நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது.
இது வந்து மடிக்கிய மாட்டு சாணம். இதை நல்லா க கலக்கி க்ளீன் பண்ணி இதில் இருக்கிற அந்த இதுவெல்லாம் எடுத்துட்டு கட்டி கட்டியாக இல்லாமல் க்ளீனாக நல்லா எடுத்து போட்டுக்கணும்.
நல்லா நம்ம இதை இந்த மாதிரி கட்டியே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி உதிர்த்து எடுத்து போட்டுக்கணும். போட்டு ஒரு நாலு க கைப்பிடி அளவுக்கு இதை வச்சு பாருங்கள், சும்மா தாறு மாறாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்துன்னு போய் தண்ணி மொண்டு ஊற்றி இது வச்சிடலாம் வாங்க. இந்த மண்ணை நல்லா கிளறி விட்டு இதில் அதிகமாக மண் இருந்தால் எடுத்து இதை இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை எடுத்து கொட்டி, இவ்வளோ போதும், மண் எடுத்துட்டேன். இப்போ எடுத்து கொட்டிக்கலாம் நம்ம இதை கொட்டிட்டு இப்போது நம்ம இதை எடுத்து நல்லா கொட்டி விட்டாச்சு, சரியாக போச்சு இது. இப்போது இதை எடுத்து தண்ணி நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி விட்ருவோம். டெய்லி தண்ணி ஃபுல்லாக ஊற்றி விட்டு வந்தோம்னா செம்ம செம்மையாக பூக்கும். இதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணல, சும்மாவே கட் பண்ணி விட்டா அதுக்கே இவ்வளோ பூ பூத்துச்சு. நீங்களே பார்த்தீங்க இது பூத்தது. இந்த முறை பாருங்கள், நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க எப்படி பூக்குதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சேப்பங்கிழங்கு செடி. இது நல்லா என்ன சொல்கிறது, சுகரு இதெல்லாம் ரெடியூஸ் பண்ணும், ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. இது காலியாக இருக்குதுன்னு ஒரு பக்கத்தில் சும்மா நட்டு விட்டேன். இது எக்கச்சக்கமாக இது உரம் வேறு போட்டோம். இந்த உரமும் இது எடுத்துக்கின்னு செம்மையாக காய் காய்க்க போகுது. இனிமே பாருங்கள் நீங்களே. இது வந்து பின்னாடி வச்சுருந்தேன், இது போயிட்டு இருந்துச்சு கிளை அந்தாண்டிக்கா பாம்பு கீம்பு வரும்னு இந்த பக்கமாக தள்ளி எடுத்து விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா பூக்கணும் அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா பூ பூக்கும், காய் காய்க்கும். எல்லா செடிங்களுக்கும் இது மாதிரி பண்ணலாம். நான் எல்லா செடியும் பண்ணி உங்களுக்கு இது மாதிரி வந்ததை நான் நல்லா வரதை உங்கள்கிட்ட காட்டுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.